காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நாற்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். மிக அழகான ஒரு வார்த்தை இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவருக்காக காத்திருங்கள். காத்திருப்பதினால் என்ன பயன்? மிக தெளிவாக இந்த சங்கீதம் நமக்கு கற்றுத்தருகிறது. காத்திருப்பதினாலே எனக்கு என்ன பயன்? கர்த்தருடைய சமூகத்திலே நான் காத்திருப்பதினால் நான் என்ன பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா, முதலாவது அவர் சொல்றாரு, அவர் உன்னிடமாய் சாய்ந்து உன் கூப்பிடுதலை கேட்பார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஆண்டவருக்காக நீங்கள் அவருடைய பாதத்திலே காத்திருக்கும் போது அவர் உங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் கொடுப்பார். உங்களுடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது நீங்கள் பெற்றுக்கொள்கிற முதல் நன்மை என்ன அப்படின்னா, ஜெபம் கேட்கப்படும். ரெண்டாவது என்ன நன்மை? அதுக்கு அடுத்த வசனத்துல முதல் பகுதியை பாருங்க. பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுப்பார். பயங்கரமான குழி, உளையான சேறு அப்படின்னா என்ன? அந்த குழிக்குள்ள விழுந்தா வெளியே வர முடியாது. உளையான சேறு இழுத்துக்கிறோம், உயிரை வாங்கிவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா கூட அதிலிருந்து ஆண்டவர் விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. பயங்கரமான குழி. தானியேலை தூக்கி போட்டாங்க சிங்கத்துடைய கெபில, பயங்கரமான சூழ்நிலை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி போட்டாங்க தீச்சூளையில், பயங்கரமான சூழ்நிலை. ஆனால் ஆண்டவர் அதிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்தார். அதே ஆண்டவர் என்று உங்களை பார்த்து சொல்கிற காரியம், உங்களுடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான சூழ்நிலைகள், உளையான சேறு, நீங்கள் வெளியில வர முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் என்றாலும் ஆண்டவர் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு அவர் சொல்கிற காரியம், அவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை உளையான சேற்றிலிருந்து, பயங்கரமான குழியிலிருந்து அவர் தூக்கி எடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து அவர் சொல்லுகிற காரியம் அதே வசனத்தில் பின்பகுதியை வாசித்து பாருங்கள். என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்துவார். உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்படும். கண்மலையின் மேல் உயர்த்துகிற தேவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன், உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மையை காண செய்வேன், உங்களுக்கு மேன்மை உண்டாகும், ஆசீர்வாதங்கள் வந்து சேரும்.
மிக அழகாக சொல்கிறார் இல்லையா? எப்போ அவருடைய சமூகத்தில், அவருடைய பாதத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது, நீங்கள் காத்திருக்கும் போது முதலாவது சொல்கிறார், அவர் என்ன செய்வாரா? உங்களுடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது சொல்லப்படுகிறது, உங்களை பயங்கரமான குழியிலிருந்தும் உளையான சேற்றிலிருந்தும் என்ன செய்வாராம்? தூக்கி எடுப்பாராம். எல்லா சூழலிலிருந்து உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது சொல்லுகிறார், உங்களை உயர்த்துவேன். நீங்கள் புழுதியிலே இருக்கலாம், ஆனால் உங்களை கோபுரத்திலே உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். எப்போது? நீங்கள் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது. தாவீதை உயர்த்தினார். ஆடுகளுக்கு பின்னே திரிந்தவன் அவனை அரசனாக்கி அழகு பார்த்தார். அது அவரால் தான் முடியும். அவர் செய்வார். சொன்னதை செய்கிற தேவன் உங்களுடைய வாழ்விலும் நிச்சயமாக அதை செய்வார். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து சொல்றார் மூணாம் வசனத்துல, நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். தேவனை துதிக்கும் இருதயம் எப்பொழுது உள்ளம் துதிக்கும்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவை தரும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்போது உள்ளம் மகிழ்ச்சியினால் பொங்கி, என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார், என் ஆண்டவர் என் வாழ்க்கையிலே மேன்மை செய்தார், என்னை உளையான சேற்றிலிருந்து தூக்கினார், என்னை பயங்கரமான குழியிலிருந்து தூக்கினார், என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி அந்த உள்ளம் என்ன செய்யுமாம்? துதியினால் என்ன செய்யும்? வாயை நிரப்பும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஆண்டவரை துதிப்பீர்கள். எப்பொழுது? அவருக்காக நீங்கள் காத்திருக்கும் போது. எனவே அருமையானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருங்கள். உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, உங்களுடைய வியாதிக்காக, உங்களுடைய போராட்டங்களுக்காக, உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குடும்பங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருங்கள். காத்திருக்கும் போது தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாவற்றையும் மாற்றி உங்களை உயர்த்தி உங்களை துதியினால் நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. விசேஷமாக நம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே நாங்கள் நன்மையை பெற்றுக்கொண்டு உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க தேவன் கிருபை செய்வீராக. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் நன்மை செய்யுங்க. ஆண்டவர் தாமே அவருடைய வாழ்விலே கர்த்தர் நீர் பெரிய காரியங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இருக்கிற பிரச்சனைகள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி கொடுங்க. என்னென்ன தேவைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ எல்லா தேவைகளையும் சந்திங்க. நீ நன்மையால் நிரப்புகிற தேவன், ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிற தேவன். அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதியும், நன்மை செய்யும், உம்முடைய நாமம் மேம்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய பாதத்திலே நீங்கள் காத்திருந்து நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.